ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நாட்டு ரெடி பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த துணியை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸில் தான் வெட்டணும். நீங்கள் பாட்டு ஸ்ட்ரைட்டாக வெட்டினீங்கன்னா அது வந்து கரெக்டாக வராது. இந்த மாதிரி துணியை ஒன்றா போட்டு பார்த்துங்க, இப்படி கிராஸில் வெட்டிக்கங்க. கிராஸில் வெட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று வச்சு அதையும் வந்து கிராஸில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். பார்த்துங்க, அதே மாதிரி ஒரே மாதிரி கிராஸில் ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் அந்த துணி வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு அந்த மாதிரி வந்து அகலத்தில் வந்து வெட்டினீங்கன்னா போதும். அது நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட வெட்டிக்கலாம், இல்லை எப்படி வேணால் பண்ணலாம். நமக்கு தெரியுங்கிறனால நம்ம வந்து ஒரே லெவல் பண்ணி வெட்டுறோம். நீங்கள் வந்து ஒரே மாதிரி வந்து எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே மாதிரி வெட்டிங்க. ஒரே மாதிரி வெட்டிட்டு பாருங்கள், நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 மீட்டருங்கிற மாதிரி வரும். அதாவது அரை மீட்ரு 60 சென்டிமீட்டர் இருந்தாவே போதும் ஒன் சைடுக்கு. மொத்தம் வந்து 1 மீட்ரு இருந்தால் ஓகே தான். அதை பாதியாக வந்து நம்ம போட்டுக்கலாம். 1.20 இருந்தாலும் ஓகே தான். நம்ம வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இங்கே பார்த்துங்க, அந்த கைடு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த கைடு ஓரத்துலேயே அப்படியே ஒரே மாதிரி அடிக்கணும். அந்த போஸ் கம்பி இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த சைஸ் அளவுக்கு வந்து அந்த பார்த்திங்கன்னா ஓரமாக அப்படியே அடிச்சுட்டே வாங்க. உங்களை பார்த்தாவே தெரியும். ஒரே மாதிரி வந்து துணியெல்லாம் நல்லா அழகாக அப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு அடிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வந்துடும். வந்தோடனே அப்படி பாருங்கள், அப்படி கிராஸில் வந்து ஒரு தையல் போட்டு டார்னிங் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் அப்படி இது கிராஸாக அப்படி வெட்டி விட்ருங்க. வெட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த போஸ் கம்பி எடுத்துங்க. போஸ் கம்பி எடுத்து அழகாக பாருங்கள், அந்த நம்ம தைச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே வந்து உள்ளே சல் சல்னு போட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டில் வெட்டினீங்கன்னா அப்படிலாம் வராது. அதனால் கிராஸில் தான் போடணும். போட்டு நீங்கள் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படி திருப்பினீங்கன்னா அது வந்துடும். பார்த்தீங்கன்னா பொறுமையாக அந்த இடத்த வந்து நல்லா அப்படி இழுத்து விட்டிங்கன்னா வந்துடும். உருண்டையாக அழகாக வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் கரெக்டாக தெளிவாக நல்லா எடுத்து விடுங்க. பொறுமையோடு எடுத்து விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக எடுத்து விட்டு பாருங்கள். ரெண்டையும் இந்த முன்ன பின்ன இருக்க துணி வந்து வெட்டி விட்டுட்டு அப்படியே ரெண்டையும் ஒன்றா வச்சு லைட்டாக ஒரு இழு இழுத்துங்க. பாருங்கள், கரெக்டாக வந்து நின்றோம். இதே வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தீங்கன்னா அந்த வந்து உருண்டையாக வந்து நிற்காது, அகலமாக தெரியும், மோட்டாவாக இருக்கும், அது அசிங்கமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பப்ஸு மாதிரி இருக்கிறது நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம். ஸ்கொயராக ஒரே மாதிரி நீங்கள் வந்து எந்த சைஸ் வேணுமோ நம்ம வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து பாருங்கள், கிராஸில் வந்து முக்கோண வடிவத்தில் வந்து வச்சு நம்ம வந்து வைக்கிறோம். இப்படி வச்சு ஃபஸ்ட்டு ஒன்று அடிச்சிட்டோம், ரெண்டாவது ஒன்று அடிச்சிட்டோம். மேலே துணி வந்து தூக்கி விட்டு அப்படி வச்சு ஒரு டார்னிங் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், லைட்டாக ஒரு வெட்டு வெட்டிடுங்க, அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அதே மாதிரி லைட்டாக வெட்டிடுங்க. வெட்டிட்டு அதை வந்து வெளியில் இப்படி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு நல்லா தெளிவாக அப்படி எடுத்து விட்ருங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இப்படி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இன்னொரு பீஸை வந்து எடுத்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி வைங்க. இது வந்து 3 வைக்கிறோம். நம்ம இஷ்டம் தான், 3 வைக்கலாம், 4 வைக்கலாம், 5 வைக்கலாம். நம்ம வந்து எத்தனை வேணாலும் நம்ம வைக்கலாம், நம்ம இஷ்டம் தான். பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம வச்சு தானியம் பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து அதே மாதிரி வச்சு அப்படியே அடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்களா, வச்சு அடிச்சிட்டாங்களா, அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அப்படியே வச்சு கிராஸ் பண்ணி வெட்டிக்குங்க. அதையும் வந்து திருப்பி விட்ருங்க. பார்த்திங்கன்னா அதையும் வந்து திருப்பி விட்டுறணும். அந்த நூறுலாம் இருந்தாலும் வெட்டி விட்ருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக இன்னொன்று வைக்கிறோம் பாருங்கள். அப்படியே வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து இதையும் வந்து அடித்து அப்படியே தையல் போட்டுங்க. தையல் போட்டு இன்னொன்று மூணாவது, அதாவது ரெண்டுலேயுமே வந்து மூணு மூணு வைக்கிறோம் நம்ம. வச்சுட்டு அதேமாதிரி வச்சுட்டு இங்கே பாருங்கள், அழகாக வந்து கிராஸில் அப்படியே அடிச்சிக்கலாம். இது மேலே தூக்கி விட தேவையில்ல, அப்படியே லைட்டாக வெட்டி விட்ருங்க ஓரத்தில். வெட்டிட்டு அந்த பிசர்லாம் நல்லா நீட்டாக வெட்டி விட்ருங்க. அப்போ தான் வந்து இது ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று அதையும் அதே மாதிரி வெட்டிடுங்க. கையில் வெட்டிடாமல் பார்த்து வெட்டுங்க, அவ்வளோதான். அது உங்களுக்கே புரிஞ்சிடும். பாருங்கள், அழகாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி தான் வைக்கணும்.